நம்ம போயிருந்த 6 டேஸ் Singapore tripல ஜஸ்ட் 70,000 per பர்சனுக்கு என்னெல்லாம் இன்க்ளூடட்னு தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் Accomodation, 5 நைட்ஸுமே சிட்டி சென்டர்ல இந்த சூப்பர் கம்ஃபர்டபுளான 4 ஸ்டார் ஹோட்டலில் ஸ்டே இன்க்ளூடிங் பிரேக்ஃபாஸ்டோட வந்துடும். நெக்ஸ்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷன், ஃபர்ஸ்ட் டே ஏர்போர்ட்ல லேண்ட் ஆகி 5 டேஸும் எல்லா சைட் சீயிங்கும் முடிஞ்சு லாஸ்ட் டே உங்களை ஏர்போர்ட் ட்ராப் பண்ணுற வரைக்கும் எல்லா டிரான்ஸ்ஃபர்ஸுமே ஏசி கார் ஆர் ஏசி பஸ்ல இன்க்ளூடட். அண்ட் சைட் சீயிங்லேயும் நாங்கள் போன எல்லா அட்ராக்ஷனுக்கான டிக்கெட்ஸுமே இதில் இன்க்ளூடடாக இருந்துச்சு. Night safari, Marina Bay Sands Sky Park, Gardens by the Bay, ice cream museum, Universal Studios and even Sentosa ஐலாண்டில் கூட மெயின் அட்ராக்ஷனுக்கான டிக்கெட்ஸ் எல்லாமே இதில் இன்க்ளூடட் தான். அண்ட் நான் பேக்கேஜ்ங்க, because விசா சார்ஜஸ் கூட இதில் இன்க்ளூடட் தான். ஆக மொத்தம் நம்ம செலவு பண்ண வேண்டியது ஜஸ்ட் லஞ்ச், டின்னர் அண்ட் ஃப்ளைட்ஸ்க்கு மட்டும். அண்ட் மெயினாக 70,000 per பர்சனுக்கான இந்த package 2 or more people போனீங்கன்னா மட்டும்தான். Because சோலோவாக போனீங்கன்னா ரூம் சார்ஜஸ்லாம் அதுக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் ஆகுங்க. அப்போ சோலோவாக பிளான் பண்ணாதீங்க. இப்போவே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டு கேங்காக போய் என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லுங்க.